எனது கமலுக்கு பதிலா நயன்தாராவா? அது என்ன அப்படின்னு சொல்லி திங்க் பண்றீங்களா? நடிகை நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட தர்பார் படத்துல நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பு அவரை பற்றி மீடியாவுல ஒரு தகவல் தீயா பரவிட்டு இருந்துச்சு. அதாவது நயன்தாரா பிக் பாஸ் த்ரீய தொகுத்து வழங்குறார் என்கிறது தான். இதுக்கு ஒரு காரணமும் இருந்துச்சு. நயன்தாரா ஆன் கலர்ஸ் அப்படின்ற கேள்வியோட ட்வீட் ஒன்றை பதிவு செய்திருந்துச்சு colors tamil நிறுவனம். தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றுல மிக பிரபலமான நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா அது Bigg Boss தான். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விஜய் தொலைக்காட்சியில இது முதல் முதலா ஒளிபரப்பானது தமிழ்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது சீசனும் ஒளிபரப்பாச்சு. இந்த ரெண்டு சீசனையும் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கியிருந்தாரு. இந்த நிலையில பிக் பாஸோட ஒரிஜினல் ரைட்ஸ் கலர்ஸ் தொலைக்காட்சியிடம் தான் இருக்கிறதால இந்த முறை Bigg Boss நிகழ்ச்சி கலர் தமிழ் சேனல்ல தான் ஒளிபரப்பப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதோடு மட்டுமில்லாம அரசியல்ல முழு வீச்சத்துல இறங்கி இருக்காரு கமல்ஹாசன். இதனால இந்த Bigg Boss நிகழ்ச்சியை இவரால தொகுத்து வழங்குறதும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இந்த நிலையில தான் நயன்தாரா ஆன் கலர்ஸ் அப்படின்ற கேள்வி ஒன்றை போட்டிருக்கு colors tamil நிறுவனம். Bigg Boss நிகழ்ச்சி துவங்க இன்னும் சில மாதங்களை இருக்கிற இந்த நிலையில இந்த முறை அத நயன்தாரா தான் தொகுத்து வழங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க நெருங்கிய வட்டாரத்தினர். ஆனா இன்னொரு பதிவு அந்த தொலைக்காட்சியோட ட்விட்டர்ல வெளியிடப்பட்டிருக்கு. நயன்தாராவோட இமைக்கா நொடிகள் படம் மே பன்னிரெண்டு மாலை நான்கு முப்பது மணிக்கு திரையிடப்பட இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இததான் சில நாட்களுக்கு முன்பு ட்விட்டர்ல மறைமுகமா பதிவிட்டிருந்தாங்களா, அதுதான் இந்த Bigg Boss வதந்திக்கு காரணமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலையும் மக்கள் இருக்காங்க. ஆனா Bigg Boss எந்த சேனல்ல ஒளிபரப்பாக போகுது, அந்த Bigg Boss த்ரீய யார் தொகுத்து வழங்க போறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள கொஸ்டின்ஸ் இருக்கலாம். இத யார் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத எங்களுடைய கமெண்ட் பகுதியில மறக்காம பதிவு செய்யுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Cineulagam த்தை Subscribe பண்ணுங்க.
நல்ல நாள் அதுவுமா கடவுளை அவர்கள் தான் நம்பி இருக்கக்கூடிய அந்த கடவுளை வழிபட போ சென்ற இடத்துல இப்படி ஒரு அகால மரணம் அடைந்ததை வந்து மனித சமூகமே, நாகரீக மனித சமூகம் ஏற்க முடியாத ஒரு விஷயம் அது.